மகளே, நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து பாத்தீங்கன்னா மாதாவரம் சின்ன ரவுண்டானா. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மாதாவரத்தோடைய மெட்ரோவோடைய வேலைகள் பாருங்க, அபரிவிதமா நாளொரு மேனியும் பொழுதொரு வேகமா நடந்துட்டு வருது. இந்த இடத்துல இருந்து சரியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்டர்ல ஒரு அழகான ரொம்ப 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 ரேட்டு கம்மியில ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி எடுத்துட்டு வந்திருக்கேன். விலை வெறும் ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி எடுத்துட்டு வந்திருக்கேன். அதை பாக்குறதுக்கு முன்னாடி இந்த ஏரியாவோட கனெக்டிவிட்டி தெரிஞ்சுக்கலாம். இந்த இடத்துல இருந்து கரெக்டா ஒரு பத்து நிமிஷத்துல அந்த இடத்த போயிடலாம், போய் பார்க்கலாம். அதே சமயம் இந்த இடத்தோட சிறப்பு சொல்றேன். இந்த இடத்துல மெட்ரோ ஸ்டேஷன் வர்றதுக்கு முன்னாடி மாதாவரத்திலே சதுரடி ஆய ஒரு சதுரடி அளவுல வெறும் மூணாயிரம் ரூபாங்க. நீங்க மெட்ரோ வந்ததுக்கு அப்புறம் சதுரடி ஏழாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் டச் பண்ணிட்டாங்க. ரேட்டுகள் அபரிவிதமா ஆயிருச்சு. நம்ம லோ பட்ஜெட்ல நடுத்தர மக்களும் லேண்ட் வாங்குற மாதிரி ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். இந்த இடத்துல இருந்து நல்ல கனெக்டிவிட்டி இருக்குதுங்க. இந்த இடத்துல ஃபியூச்சர்ல மெட்ரோவோட வேலைகள் வந்துருச்சு. மெட்ரோ ஸ்டேஷன் வரப்போகுது, அபரிவிதமா ரேட் மாறப்போகுது. இந்த இடத்துல இருந்து ஒரு நல்ல கனெக்டிவிட்டி அப்படின்னா ரைட் எடுத்தா உங்களுக்கு அண்ணா நகர் போயிடலாம். ஸ்ட்ரைட்டா இருந்தீங்கன்னா மாதாவரம். நம்ம பார்க்க போற இடம் வந்து பாத்தீங்கன்னா வடபெரும்பாக்கம் விளாங்காடு பக்கத்துல. இந்த இடத்துல இருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர்ல ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, அப்படியே பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா உடனே வீடு கட்டுற மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு செட் ஆகும். வாங்க ப்ராப்பர்ட்டி பார்ப்போம். கரெக்டாக மாதாவரத்துல இருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர்ல விளாங்காடு பக்கத்துல தாங்க நம்ம லேண்டு பார்க்க வந்திருக்கோம். அது ரொம்ப ரீசனான ரேட்ல சதுரடி விலை வெறும் ஆயிரத்தி இரநூறுபாய்க்குல வீடுகளுக்கு மத்தியில சதுரடி விலை வெறும் ஆயிரத்தி இரநூறுபாய்க்கு யாருமே தர முடியாத விலையில ஒரு சூப்பர் லேண்டுங்க. சவுத் பேசிங்லாம் நம்ம பார்க்க போறோம். பாருங்க எவ்வளோ வீடுகள் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம நிற்கிற இந்த தார் ரோட்ல இருந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ல வீடுகளுக்கு முன்னாடியே வீடு பின்னாடியே வீடு ரெண்டு பக்கம் வீடுகளுக்கு மத்தியில நம்ம ஒரு அழகான இருபத்தி நாலுக்கு ஐம்பதுங்கிற சைஸ்ல ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு பதினாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம லேண்டு பார்க்க போறோங்க. இந்த ஏரியா வந்து வீடு கட்டிட்டு வந்திருக்க மக்கள்லாம் கொளத்தூர், விநாயகபுரம், மாதாவரம், அதே சமயம் எடுத்துட்டா பெரம்பூர், இந்த சரௌண்டிங்கில் இருக்க மக்கள் தான் ஒரு லோ பட்ஜெட்ல லேண்டை வாங்கிட்டு வீடு கட்டிட்டு இங்கே வந்திருக்காங்க. நீங்களும் சொந்த வீடு கனவு உங்களுக்கு நிறைவேறணுமா? இந்த ஏரியாவுக்கு வாங்க. சிட்டிக்கு பக்கத்துல ஒரு சூப்பர் லேண்டு கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தாலும் உங்களுக்கு செட் ஆகும். அதே சமயம் ஃபியூச்சரில் நீங்கள் வீடு கட்டிட்டு வரணும்னாலும் செட் ஆகும். இல்லை இப்போ உடனே நீங்கள் வீடு கட்டணும்னாலும் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு செட் ஆகும். அதே சமயம் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து நாலொரு மேனையும் பொழுதொரு ஒன்றும் வேகமாக வளர்ந்து வருது. எதனாலனா மாதாவரத்தில் உங்களுக்கு மெட்ரோவோட வேலைகள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு மக்களே. மெட்ரோவோட வேலைகள் முடிகிற தருணத்தில் இந்த ஏரியாவில் சதுரடி விலை மூணாயிரம் ரூபாய் ஆயிரும். இன்னைக்கு வந்து ரீசேல் பிளாட்னால தான் இந்த ரேட்டுக்கு நம்ம கொடுக்குறோம். இதே ஃப்ரெஷ் பிளாட் வந்து பார்த்தீங்கன்னா சதுரடி ரெண்டாயிரம் ரூபாய்க்குமே இங்கே லேண்டே கிடையாது. அப்படிப்பட்ட அபரிமிதமான வளர்ச்சியில் இந்த ஏரியா வளர்ந்துட்டு இருக்குது. கை கட்டுற தூரத்தில் ஆர்சி ஸ்கூல் இருக்குது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் வந்து உங்களுக்கு கோதி ஜெயின் காலேஜ், ரெண்டு கிலோமீட்டரில் அப்போலோ காலேஜ், இந்த மாதிரி வளர்ந்து வர ஏரியாவில் இது ஒரு மிக முக்கியமான ஏரியா. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டரில் ஐம்பத் மீஞ்சூர் டு வண்டலூர் போகிற அவுட்டர் ரிங் ரோடு கூட நம்ம பக்கத்துலேயே இருக்குது மக்கள். மக்களே, நம்ம ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்லேயும் வீடு இருக்குது, பேக்லேயும் வீடு இருக்குது. வீடுகள் கட்டி மக்கள் இருந்துட்டு தான் இருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலுக்கு ஐம்பது ஆயிரத்தி இரநூறு சதுரடிங்க. ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குது. இதுதான் ப்ராப்பர்ட்டிங்க. க்ளீன் பண்ணி உங்களுக்கு கல் போட்டு நம்ம பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துட்றோம். ப்ராப்பர்ட்டி வந்து உடனே வீடு கட்டுறதுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். பாருங்கள், அந்த எகுத்த மாதிரி வீடு இருக்குது. இந்த பாருங்க பேக் சைட்லேயும் வீடு இருக்குது. இங்கே பாருங்க, பேக்லேயும் வீடு இருக்குது. அதனால வந்து உங்களுக்கு வந்து வீடு கட்டுறதுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி உடனே உங்களுக்கு செட் ஆகும். அதே சமயம் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் செட் ஆகும். இபி லைன்லாம் வந்துருச்சு. கொஞ்சம் தார் ரோடு மட்டும் கொஞ்சம் வந்து நம்ம க்ளீன் பண்ணி ஃபார்ம் பண்ணிக்கிட்டா, ரோடு ஃபார்ம் பண்ணிக்கிட்டா போதுமானது. உடனே வீடு கட்டுறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செட் ஆகும். இல்லைப்பா இன்னும் ஒரு அஞ்சு ஒரு மூணு நாலு வருஷம் வெயிட் பண்ணி கூட நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு கட்டிக்கிறேன், நான் அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து வீடாக கட்டிக்கிறனாலும் இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செட் ஆகும். இன்றைக்கி வாங்குற விலை வெறும் ஆயிரத்தி இரநூறுவாங்க. ஒரு ரெண்டு டு மூணு வருஷத்தில் குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்கும். குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்கிங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் விலை ஏற்றம் இருக்கும். மாதாவரத்தில் மெட்ரோவோடைய வேலைகள் முடிகிற போது இந்த ஏரியாவில் லேண்டுகள் அபரிவிதமாக உச்சத்தை தொற்றும். மிஸ் பண்ணிடாதீங்க. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேற்கொண்ட விவரங்களுக்கு நான் உங்கள் ஜாகிர்.